ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான நாமினேஷன்ஸ் ஸோ வேறு லெவலாக வந்திருக்குங்க. ஸோ முக்கியமான நபர்கள்லாம் நாமினேஷனில் மாட்டியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நாமினேஷனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் வந்து லாக் ஆகியிருக்காங்க, மீதி எட்டு பேர் வந்து எஸ்கேப் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த ஒன்பது பேர் யார், ஸோ அவங்களுக்கான ஓட்டிங் என்ன வந்திருக்கு, எத்தனை பர்சன்டேஜ்ன்றதை நம்ம கிளியராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஸ்மால் யூடியூபர் ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. ஸோ முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லாமா இல்லை வாட்டர் மெலன் சொல்லாமான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அவர் தாங்க முதல் இடத்துல இருக்கார். எதனால் அவர் முதல் இடத்துல இருக்கிறது எனக்கே தெரிலங்க. மக்கள் வந்து எது எதை பேஸ் பண்ணி அவர் வந்து இவ்வளோ ஓட்டு போடுறீங்கன்றது எனக்கு வந்து டோட்டலாக தெரியல, ஓகேங்களா? ஸோ அவர் கேம் வந்து எப்படி சொல்கிறதுனா, கேம் வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறதுனா ஜெனுனாக விளையாடுறாரு, முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாரு. ஸோ அது ஓகே. ஸோ அவரோட ஓட்டிங் பார்த்தலாம். ஸோ முதல்ல வந்து இருக்கிற திவாகர்னா ஸோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டுகள் இருக்கார். ஸோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி நாலு புள்ளி முப்பத்தி முப்பது பர்சன்டேஜ் கிட்ட இருக்கார், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீக்கை விட இந்த வீக் வந்து அவருக்கு வந்து நிறைய ஓட்டுகள் விழுந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இது அடுத்த வாரம் இது இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த வாரம் ஏதோ திவாகர் ஸோ போனால் போதுன்னு போட்டாங்களா மக்கள் எப்படின்றது தெரியல, ஓகேங்களா? அவரோட கேம் வந்து டே பை டே சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா வந்து அவர் கேம் வந்து நல்லா தான் விளையாடுறாரு. பட் வந்து விஜய் பார்வதி கூட தான் மேக்ஸிமம் இருக்கார். ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா விஜய் பார்வதிக்கு ஃபுல் சப்போர்ட் இவரே பண்ணுறாருங்க. ஸோ இவரே வந்து எனக்கு தெரிஞ்சு பிஆர்னு தெரில, அவங்களுக்கு ஃபுல்லாக அவங்கள பற்றி வந்து ப்ரொமோட் பண்ணுறது, அவங்கள அவங்கள தான் வந்து வெல் நாலேஜ் இருக்குது, அவங்க தான் மெச்சூரிட்டின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இவரை விடாமல் இவர் கூடயே சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப அடி வாங்குறாரு திவாகர். ஸோ பார்வதிக்கால கூட இருக்கிறதால ஸோ திவாகர் அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அவங்கள நாமினேஷன் பண்ணுறாங்க. இல்லைன்னா வந்து திவாகர் வந்து ஒரு காமெடியாக எடுத்துகிட்டெல்லாம் விட்டுருவாங்க. ஸோ அவங்க கூட இவர் இருக்கிறதால வந்து அவர் பேர் டேமேஜ் ஆகுது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அவர் தான் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார், அதற்கான டைம் வரும்போது பண்ணுவார், ஓகேங்களா? ஸோ இரண்டாவது இடத்துல இடத்துல இருக்கிறது சபரி. ஸோ சபரியோட ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். ஸோ சபரி எடுத்துட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சபரியோட ஃபுல்லாக ரியாலிட்டி வெளில வராமல் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வந்து சபரியை நான் வந்து அந்த ஷோவில் பார்த்துருக்கேன். பிக் பாஸ்லேருந்து எவிக்டான வந்த பிறகு அவங்க கூட பேசின ஒரு இன்ட்ராப்ஷன் இருக்கலாம், அதெல்லாம் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. அவங்கள கலாய்க்கிறதும் சரி, ஸோ பயங்கர ஃபன்னாக சூப்பராக இருந்தார். அந்த ஒரு விஷயம் வந்து இங்கே இல்லாத மாதிரி ரொம்ப பொலைட்டாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப சைலண்ட்டாக, ஸோ நான் ஒரு நல்ல பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு யாரா அப்படி ஃபீல் ஆயிடுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா வந்து கமருதீன். ஸோ கமருதீனுக்கு எப்படி மக்கள் வந்து மூணாவது இடத்துல வச்சிருக்காங்க இவ்வளோ ஓட்டு ஏன் போட்டிருக்கேன் எனக்கே தெரியல. ஆயிரத்தி நானூற்றி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ கமருதீனுக்கு வந்து பேசவும் தெரியல, ஆடவும் தெரியல, பழகவும் தெரியலன்னு தான் சொல்ல முடியும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அண்ணன் சேதன் ஒரு கேள்வி கேட்டால் அவர் ஒரு பதில் சொல்கிறாரு, அவருக்கு சொல்கிற பதில் கேள்விக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து நிறைய வார்த்தைகள் விடுறாருன்னு ரெகுலராக ரெண்டு வாரமாக சொல்லிட்டு இருக்காங்க.
நிறைய வார்த்தைகள் வர்றாரு, ரொம்ப இதாக பேசுகிறாரு. நாமினேஷன் திவாகர் நாமினேஷன் பண்ணும்போதெல்லாம் வந்து அவர் பயங்கரமாக சொன்னார், ரொம்ப வல்கராக பேசுகிறாரு, சரியாக பேச மாட்டார், ரொம்ப தவறாக பேசுகிறாருலாம் நிறைய விஷயங்களை வந்து கமருதீன் மேலே கம்ப்ளைண்ட் வந்து கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. அவர் அவரை மாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஓகேங்களா? ஸோ அவர் அப்படியே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா ஜோ. ஸோ அவங்க தான் இந்த நான்காவது இடத்துல இருக்காங்க. அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஸோ ரம்யா ஜோ வந்து கேம் வந்து புரிஞ்சுக்கணும்னு ஆடுறாங்களா இல்லை புரிஞ்சு ஆடுறாங்களா எனக்கு தெரியலைங்க. எனக்கு கிளாரிட்டி இல்லை. அவங்களுக்கு கிளாரிட்டி இருந்தால் ஓகே. ஸோ அவங்க இன்னும் கூட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அவங்க வந்து அடிக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்வதி திவாகர் பார்வதி திவாகர் இவங்க தான் அடிக்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கேம் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி விளாடணுன்ற யோசிச்சா நல்லா இருக்கும்ன்றது என்னோடய ஃபீல். ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்க வந்து பார்வதி, விஜே பார்வதி. இப்போ வந்து ப்ரொமோ ஃபுல்லாக விஜே பார்வதி தாங்க. அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டில் வரதுக்கு முன்னாடியே வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, எல்லா ப்ரொமோலையும் நான் தான்டா இருக்கேன், வேறு யாருமே வரக்கூடாதுன்ற மாதிரி அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதை தவிர்த்து வந்து அவங்கள வந்து எல்லாருமே சொல்கிறதுன்னா அவங்களோட ஆட்டிடியூட் மாற்றிவாங்க, கொஞ்சம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியெல்லாம் இது பண்ணுவாங்க, பாடி ஷேமிங்லாம் பண்ணுறது, நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து டோட்டலாக மாற்றிக்கணும். ஏன் மாற்றிக்கணும்னு சொல்கிறேன்னா கேம் வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து கேம் பற்றி நல்ல நாலேஜ் இருக்குது, வெல் பிளேயர் அவங்க. ஓகேங்களா? அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி நாலு ஓட்டுகள், ஒன்பது பர்சன்டேஜில் இருக்காங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா வெல் பிளேயர் அவங்க. அப்புறம் அவங்கள ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டு அண்ணன் திவாகர் திவாகர் திவாகர்னு சொல்லி சுற்றிட்டே இருக்காங்க. ஒரு வேளை வந்து இவங்க வந்து அவர் கூட இந்த ஃப்ரேம் ஆகலாம்னு நினைக்கிறாங்களா, அவர் வந்து இவங்க கூட இந்த ஃப்ரேம் ஆகலாம்னு நினைக்கிறாங்க தெரியல. பட் இவங்க ரெண்டு பேரும் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு இருக்காங்க. சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு கூட ரெண்டு பேரும் ஒரே வாட்டி கை தூக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே வாட்டி நாங்கள் போகிறோன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ எதனால் வந்து இவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து அமிச்சாங்கன்னு தெரில. ஓகேங்களா? இங்கே இருந்தால் இங்கே இருக்கும்போது அவங்க கேம் உங்களுக்கே தெரியும். அங்கெல்லாம் போய் அவங்ககிட்ட வந்து அதிகாரம் வந்துச்சுன்னா வேறு லெவலாக பண்ணுவாங்க. விஜய் பார்வதிலாம் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்ல. திவாகர் நல்லா ட்விஸ்ட் பண்ணி பயமாக டெவலப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆறாயிரத்தில் அரோரா வந்திருக்காங்க. அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி பத்தொம்பது பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ ஆரோரான்னும் போது அவங்க கேம் வந்து விஷயம் தெரியுது அவங்களுக்கு. அதனால ரொம்ப எனக்கு தெரிஞ்சு சேஃப் கேம் விளையாடுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? எங்கே கற்றணும், எங்கே கற்றக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, என்னெல்லாம் நியூட்ரலாக பண்ண முடியும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் கூட வந்து கேம் வந்து வெளியில் வரல. ஓகேங்களா? அவங்க வந்து ரொம்ப சேஃபாக விளையாடுற என்னோடய ஃபீல். உங்களுக்கு எப்படி இருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் அவங்க வந்து இன்னும் வெளியில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் இவங்க விளையாடுறத பார்த்தா ரியா எப்படி விளையாண்டாங்களோ அதே மாதிரி தான் ஓரளவுக்கு மேக்ஸிமம் மேட்ச் மேட்ச் ஆகுது, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்சரா. ஸோ அப்சரா வந்து ஏழாயிரத்தில் இருக்காங்க. அவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ அப்சரா வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாம் சொல்கிறது அதுதான், கேமுக்கு வந்து உள்ளே வாங்க, கேம் உள்ளே வாங்க, கேம் உள்ளே வாங்க சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து எனக்கான ஸ்பேஸ் இல்லைன்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க, அவங்க கூட இருக்கவங்களும் சொல்கிறாங்க. ஸ்பேஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து அவர் வந்து உள்ளே அனுப்பிச்சதே ஒரு பெரிய ஸ்பேஸ் தான். ஸோ நீங்களாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்களாக வந்து டெவலப் பண்ணணும் தவிர ஸோ வேறு யாராவது வந்து உங்களுக்கு உங்களுக்காக ஆட முடியாது.
ஸோ அதை வந்து அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவங்க வந்து என்ன தான் வந்து வெல் டேலண்டடு வெல் நாலேஜ் பர்சனாக இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணுன்றதை அவங்க வந்து நோட்டீஸ் பண்ணணும். அதே மாதிரி பிக் பாஸும் சொன்னார், உங்களை வந்து கன்ஃபெஷன் ரூமை மட்டும் தான் பார்க்க முடியுது, மற்ற எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ கொஞ்சம் பார்த்து விளையாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து லாஸ்ட் சீசன் சிவன் எல்லாம் வந்து பயங்கரமாக ஃபுல் ஃபன் பண்ணாங்க, செம்ம ஜாலியாக இருந்தாங்க. ஸோ இந்த உப்பு மேட்டர்லாம் நிறைய விஷயங்கள் சிவன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க நோட்டீஸ் பண்ணிவிட்டு கேம் விளையாண்டா இருக்கலாம். இல்லைன்னா வந்து அடுத்த இந்த வாரமே வந்து வீக் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக்கே வந்து இவங்களை இவங்க இவரு அப்புறமா இவங்க கா பிரவீன் காந்தி அப்புறம் இன்னொரு நபர் இருந்தாங்க நாமினேஷனில். ஸோ அவர் வெளில போயிட்டார், இவங்க உள்ளே இருக்காங்க. இந்த வாரம் இவங்க வெளில போகிற வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். எட்டாயிரத்துலேருந்து எஃப்ஜே இருக்கார். ஸோ எஃப்ஜே வந்து ஐநூற்றி எண்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து நாலு புள்ளி எண்பத்தாறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ எஃப்ஜே வந்து இந்த அவருமே வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நிறைய வார்த்தைகளை விடுறது, சும்மா சும்மா தேவையில்லாம சண்டை போடுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே வந்து ஒரு லவ் ட்ராக்ல போகிற மாதிரி ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்குங்க. ஸோ ஆதிரையும் இவரும் வந்து ஒரு லவ் ட்ராக்ல போகிற மாதிரி கான்செப்ட் போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா. ஏன் ஏன்னா வந்து பிக் பாஸ் வந்து அப்படி காட்டுவாங்க, ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த கனெக்ஷன் அப்படியே பேசிட்டு எல்லாம் அப்படியே இது பண்ணுற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து காட்டுவாங்க. அது உண்மையாக பொய்யான்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ அப்புறமா வந்து ஒன்பதாயிரத்தில் இருக்கிறது வந்து கெமி. ஸோ கெமியோட ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ். ஸோ கெமி வந்து ஒரு நல்ல வாலிபால் பிளேயரு. ஸோ அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து இன்னும் கேம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ ஏன்னா டாஸ்க் வச்சாங்கன்னா டாஸ்கில் இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்களோட ஏன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து டாஸ்க்லாம் பயங்கரமாக விளையாடலாம். அதுலலாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா விளையாடலாம். இவங்க வந்து பார்வதி கூட சண்டை போகிறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை வந்து ஒருத்தர் வந்து பிடிக்கலன்னா அவங்கள தனியாக ஓரமாக வச்சுட்டு நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ணுமோ அதில் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. ஸோ கெமி வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஸோ பார்வதியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இவங்களோட கேம் இவங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது நான் நினைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.